Tamizha T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பிரபல யூடியூபர் அண்ட் அரசியல் விமர்சகர் எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம்
வணக்கம் விஜயகுமார், அனைவருக்கும் வணக்கம்.
சார். இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப mugilan அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து தான் ஏதோ வீரப்பனார் கூட வந்து ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருந்ததாகவும், அவருடைய போராட்டங்கள்ல அவருடைய ஆஹ் காடுகள்ல இருந்த அனுபவங்கள்ல வந்து அவர் வந்து முக்கியமா பங்காற்றியதாகவும், கடந்த ஒரு சில ஆண்டுகளா வந்து பல யூடியூப் சேனல்கள் எல்லாம் பேட்டி கொடுத்ததை நம்ம பார்த்திருப்போம். அப்படி வீரப்பனை பத்தி வீரப்பன் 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 சொல்லி பேசிட்டு இருந்தவர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து முன்னேறி இருக்காரு. அதாவது வந்து பாமகவை பத்தி வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுல பாத்தீங்கன்னா வீரப்பன் அவர்கள் வந்து தருமபுரி மாவட்டம் அந்த பாப்பிரெட்டிப்பட்டியில கொல்லப்பட்ட போது அந்த வீரப்பனார் வந்து இறக்கிறதுக்கு காரணமா இருந்த அந்த அதிரடிப்படை போலீஸ் கூடிய அந்த தலைவரா இருந்த விஜயகுமாருக்கு எதிராக பாமக என்ன செஞ்சது, வீரப்பனுக்கு ஆதரவா பாட்டாளி மக்கள் கட்சி என்ன செஞ்சது அப்படிங்கிற மாதிரி mugilan வந்து பாமகவுக்கு எதிராக அடுக்கடுக்கா இந்த கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அதை பத்தி என்ன சார் பாக்குறீங்க?
அதாவது எல்லை காத்த போராளி வீரப்பன் அவர் என்ன பண்ணாரு? கண்ணுக்கு வந்து கண்ணுல வந்து கோளாறு, அவர் கண்ணுக்காக வந்து மருத்துவம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அந்த டைம்ல வந்து ஒரு உளவாளியை பிடிச்சி, ஒரு துரோகியை பிடிச்சி அவருக்கு மோர்ல விஷம் கலந்து கொன்னுட்டு அவர் டெட் பாடி தான் வண்டியில் எடுத்துட்டு வராங்க. வண்டியில் எடுத்துட்டு வரும்போது பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தை தாண்டி பாப்பிரெட்டிப்பட்டிங்கிற ஊர்ல, பாப்பிரெட்டிப்பட்டியில பாப்பாரப்பட்டி, பாப்பிரெட்டிப்பட்டி அரூருக்கு பக்கத்துல இருக்கு.
ஓ பாப்பாரா,
பாப்பாரப்பட்டி தான் பெண்ணாகரம் பாலக்கோட்டுக்கு பக்கத்துல இருக்கு. அந்த பாப்பாரப்பட்டியில ஒரு பள்ளிக்கூடம், ஒரு தனியார் பள்ளிக்கூடம், பிரபலமான பள்ளிக்கூடம்.
ஓகே சார்.
அந்த பள்ளிக்கூடத்தினுடைய மாடியில இருந்தா வீரப்பனாரை சுட்டதாக விஜயகுமார் வந்து மாறுதட்டிட்டார். இதுல வந்து பாமக விஜயகுமாருக்கு ஆதரவா, இது வீரப்பனாருக்கு ஆதரவா என்ன செஞ்சாங்க, அந்த காவல்துறை அதிகாரி விஜயகுமாருக்கு எதிராக என்ன செஞ்சாங்கன்னு கேக்குறாங்களே, இந்த முகிலனுக்கு வரலாறு தெரியல, ஒரு மண்ணும் தெரியல, ஒரு புண்ணாக்கும் தெரியல. விஜயகுமார் வந்து வீரப்பனை வந்து சுட்டு கொன்னதா சொல்லிட்டு வீரப்பன் மரணத்திற்கு பிறகு விஜயகுமார் பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு, அந்த கோயில்ல தான் அடிக்கடி வீரப்பன் வருவார். பண்ணாரி அம்மன் கோயிலினுடைய அந்த கடவுளை வந்து வணங்குவதற்கு பல போலீஸ் தடைகளை தாண்டி வீரப்பன் வந்து சென்ற வரலாறு இருக்கிறது.
ம்
அப்படி இருக்கிறப்ப வீரப்பனை வந்து நான் வந்து வேட்டையாடிட்டா, வீரப்பனை கைது பண்ணிட்டா பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு நடைப்பயணமா நடைப்பயணமா வரேன்னு வேண்டிக்கிறேன் வேண்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு விஜயகுமார் நடைப்பயணம் நடத்தினார்.
ம் ம்
தமிழ்நாட்டுல mugilan மாதிரி இருக்கிற எந்த ஒரு அயோக்கியர்களுக்கும் அன்னைக்கு எவனுக்கும் முதுகெலும்பே கிடையாது.
விஜயகுமாரை கொன்று, விஜயகுமார் வந்து வீரப்பனை கொன்று விட்டு நடைப்பயணம் நடத்தும் பொழுது அந்த நடைப்பயணத்தை கண்டிக்கின்ற துணிச்சல் அன்னைக்கு தமிழ்நாட்டில் எவனுக்குமே கிடையாது. டாக்டர் ஐயா தான் சொன்னாரு, இந்த விஜயகுமார் வந்து காவல்துறை அதிகாரியா இல்லை அரசியல்வாதியா? பண்ணாரியம்மன் கோவிலுக்கு விஜயகுமார் நடைப்பயணம் நடத்துவதை உடனே நிறுத்தவில்லை என்றால் நானே எதிர்கொண்டு அந்த நடைப்பயணத்தை மறித்து நிற்பேன்னு சொன்னார் டாக்டர் ஐயா. அன்னைக்கு வீரப்பனுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் பேசிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் டாக்டர் ஐயா தான். இந்த வரலாறு தெரியாம இந்த mugilan உளறிட்டு இருக்கிறான். ஏதோ பாமக தலைவர் அன்புமணியும் டாக்டர் ஐயா அவர்களும் அமைதியா இருக்காங்க, இவங்க எல்லாம் ஒரு பொருட்டா நினைக்காம இருக்கிறதுனால இவனுக்கு எது வேணாலும் பேசிடுறதா? வீரப்பனுக்கு என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு. இந்த நாட்டில் வீரப்பனை சந்தனக்கட்டை கடத்தல் பேர்வழின்னு தானே வந்து ஊடகங்கள் சித்தரிச்சாங்க. வீரப்பனை வந்து சந்தனக்கட்டையை திருடி வித்தாரு, யானை தந்தங்களை வந்து திருடி வித்தாரு, யானைகளை கொண்டாரு அப்படின்னு தானே வீரப்பனை வந்து இந்த நாட்டிலே கட்டமைத்தார்கள். டாக்டர் ஐயாவால் உருவாக்கப்பட்ட மக்கள் தொலைக்காட்சி தான் கௌதமனை இயக்குனரா போட்டு வீரப்பனை ஒரு மக்கள் போராளியா கொண்டு வந்து மக்கள் பக்கத்துல நிறுத்தினது டாக்டர் ஐயா தானே.
ம்.
அந்த சீரியலை வந்து இயக்குனதுனால தானே இன்னைக்கு வரைக்கும் அந்த இயக்குனர் கௌதமனுக்கு ஒரு மிகப்பெரிய புகழ். வீரப்பனை வந்து ஒரு போலியான மனிதனா, வீரப்பனை ஒரு கொலைகாரனா, கொள்ளைக்காரனா, கடத்தல்காரனா இந்த ஊடகங்கள் சித்தரித்த பொழுது வீரப்பனை உண்மையான போராளி, வீரப்பனுடைய உண்மையான முகம் இதுதான், வீரப்பன் மக்களுக்காக போராடியவன், வீரப்பன் இருந்த காலத்தில் காட்டுக்குள் கூட பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடிந்தது, ஆனால் இன்றைக்கு வரை நாட்டுக்குள் கூட பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியவில்லை என்ற உண்மையை சந்தனக்காடு என்கின்ற அந்த தொலைக்காட்சி தொடர்தானே வெளிச்சம் போட்டு காட்டியது.
கண்டிப்பா சார்.
அதை செய்தது டாக்டர் ஐயா தானே. இதை விட வேறு என்ன வீரப்பனுக்கு செய்ய வேண்டும், என்ன எதிர்பார்க்கிறாங்க? இதெல்லாம் இவங்க பண்றது ஒரு பித்தலாட்ட பிரச்சாரம் தானே.
கண்டிப்பா சார். சார் இப்ப பாத்தீங்கன்னா, ஆஹ் மாவீரன் வீரப்பனார் அவருடைய இறப்புக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வீரப்பனாருடைய குடும்பத்துக்கும் அவ- அவருடைய மகள்களுக்கும் வந்து எந்த விதமான ஒரு உதவியும் செய்யல. இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வீரப்பன் அவர்களுடைய புகைப்படத்தை வந்து அவங்களுடைய பதாகை பயன்படுத்தி ஓட்டு கேட்கறாங்க. வீரப்பனாருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்காக வந்து வீரப்பனை வச்சு நீங்க முன்னிலைப்படுத்தி நீங்க அரசியல் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொரு கேள்வியும் வந்து mugilan வந்து கேட்பாரு.
இப்ப வீரப்பனாருடைய மனைவி எங்க இருக்காங்க?
அதுக்கு உங்களுடைய பதில் சொல்லுங்க.
வேல்முருகன் கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியில.
ம்.
இந்த கேள்வியை போய் வேல்முருகன்ல கேட்கணும்.
ஆமா.
அது எதுக்கு கேள்வி பாமக கேக்குறாங்க? இப்ப வீரப்பனுடைய மகள்
இல்ல, ப-
வித்யா இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரா கிருஷ்ணகிரி தொகுதியை அறிவிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுடைய படிப்புக்கு உதவி கேட்டு டாக்டர் ஐயா என்னைக்கா மறுத்திருக்காரா? என்ன உதவி செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க? ஒரு மனிதன் என்ன உதவி எதிர்பார்க்கணும்? ஒரு மனிதன் தேவை அறிவு, அதுக்கான கல்விக்கு உதவியை ஒருத்தர் எதிர்பார்க்கலாம். அதனால தானே பாமக தொடர்ந்து கல்வி இலவசமா கொடுங்கன்னு போராடுறோம். ஒருவேளை உணவு இல்லைன்னா போராடலாம். ஒவ்வொருடைய அரசியல் வாழ்வுக்கும் பாமக வந்து எல்லாமே செய்யணுமா? முதல்ல இன்னைக்கு என்ன ஒழுங்கா படிச்சீங்களா? வீரப்பனுடைய மகள் ஒரு நல்ல படிப்பு படிச்சு வீரப்பனுடைய ஆசையை நிறைவேற்றுன்னு நினைச்சீங்களா நீங்க?
ம்.
வீரப்பனுடைய கனவு என்ன தன்னுடைய மகளை பொறுத்தவரை? இன்னைக்கு வீரப்பனுடைய மகள் இருக்கின்ற நிலைமை என்ன? வீரப்பன் மனைவி இருக்கின்ற நிலைமை என்ன? என்ன உதவி உங்களுக்கு வேணும்னு எதிர்பார்க்குறீங்க? காடுவெட்டி குரு பையன் கனலரசன் வந்து டாக்டர் ஆகணும்னு காடுவெட்டி குரு ஆசைப்பட்டார். குருவுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக கனலரசன் வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு நான் அன்புமணி ராமதாசிடமோ டாக்டர் ஐயாவிடமோ கேட்டு அதுக்கான உதவி செய்யலை அப்படின்னா நீங்க விமர்சிக்கலாம், தப்பு இல்லை.
ஆமா.
நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத வந்து போகாத ஊருக்கு வழி கேட்டுக்கிட்டு இருந்தா, கொட்டப்பாக்கு விலை கேட்டா பட்டுக்கோட்டைக்கு வழி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா,
ம்.
வீரப்பனுடைய ஆசையை அவர்களுடைய பொண்ணு நிறைவேற்றல, காடு வெட்டி குருவுடைய ஆசையை அவருடைய பையனும் நிறைவேற்றல. இவங்கெல்லாம் வந்து ஒரு மாய உலகத்துல வாழ்றாங்க. இவங்க வாழ்கின்ற மாய உலகத்திற்கு பாமக என்ன என்ன உதவி செய்ய முடியும்?
கண்டிப்பா சார்.
கல்வி கேட்டு நீங்க போராடி இருந்தா பரவாயில்ல. இதையெல்லாம் வந்து நீங்க வேணும்னே திரிக்கிறதுக்காக mugilan போன்றவங்களா வந்து கட்டுக்கதை கதை அவுத்து விட்டுக்கிட்டே இருப்பீங்களா? நான் கேட்கிறேன், வீரப்பன் கூட இருந்த அத்தனை பேரும் ஒன்னா ஜெயில இருக்காங்க, எல்லாம் செத்து போயிட்டாங்க. இவன் mugilan மட்டும் எப்படி தப்பிச்சான்? வீரப்பன் கூட இருந்தா வீரப்பன் கூட இருந்தா நீ அப்ப வீரப்பனை காட்டி கொடுத்தானே தப்பிச்சிருக்க நீ. வீரப்பனுடைய மறைவிடங்கள்லாம் நீ அதிரடிப்படை காட்டி கொடுத்தா நீ வெளியே வந்திருக்க.
தோணுது.
இல்ல நீ அன்னைக்கு மடிஞ்சிருக்கணும் இல்ல?
ம்.
வீரப்பனுடன் விசுவாசமாக இருந்த அத்தனை பேரும் மடிந்து விட்டார்கள்.
கண்டிப்பா சார்.
வீரப்பனை நேசித்தவர்கள் வெளியே இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்ல. தூரத்திலிருந்து வீரப்பனை நேசித்தவர்கள், வீரப்பனை பற்றி சில அறிந்தவர்கள், நீ வீரப்பன் கூடயே குடியிருந்தாங்கிற, நான் தான் வீரப்பன் பின்னாலேயே சோத்து மூட்டையை தூக்கிட்டு போனாங்கிற, அப்புறம் உன்னை எப்படி இவ்வளவு நாள தப்பிக்க விட்டாங்க? ஏன் எந்த அதிரடிப்படையும் உங்கள்கிட்ட விசாரணை பண்ணல? அப்ப வீரப்பனுடைய மறைவிடங்கள்லாம் காட்டி கொடுத்த துரோகி தான் இந்த mugilan.
ம்.
நான் குற்றம் சாட்டுறேன், இல்லைன்னு அவனை மறுக்க சொல்லுங்க.
நீ குற்றவாளிங்கிறது தெரிஞ்சிடக்கூடாது, நீ வந்து வீரப்பனை காட்டி கொடுத்த துரோகிங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சது கூடாதுங்கிறதுக்காக நீ வந்து பாமக மேல வந்து கட்டுக்கதையை அவுத்து விட்டுட்டு இருக்கிற, நீ வந்து டாக்டர் ஐயா மேல வந்து களங்கத்தை பூசிக்கிட்டு இருக்கிற.
கண்டிப்பா சார்.
இதெல்லாம் மக்கள் மத்த மட்டத்தில் நிக்காது ராஜா. உன் முகத்திரைக்கு வந்து கூடிய சீக்கிரத்துல இப்பயே கிழிக்கிறோம், இன்னும் முழுசா கிழிச்சரிச்சிருவோம்.
நிச்சயமா சார். சார், ஒரு காலகட்டத்துல இந்த நாடார் சமுதாயம் இருக்கு இல்லைங்களா? அந்த சமுதாயம் வந்து பட்டியல் சமுதாயம், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கீழே இருந்ததாகவும், அந்த டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் வந்து முதல்வரா வந்த பொழுது அந்த சமுதாயத்தை முன்னேற்றி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தாரு. ஆனா மருத்துவர் ராமதாஸ் அவர்களோ அந்த பாட்டாளி மக்கள் கட்சியோ வன்னியர் சமுதாயத்தை வந்து முன்னேற்றத்துக்கு எந்த ஒரு இதுவும் செய்யாம அவங்கள வச்சு ஓட்டு வாங்குறது, அவங்கள வச்சு தேர்தலில் வியாபாரம் பண்றது, அது மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வன்னியர் சமுதாய வளர்ச்சிக்காக இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வியும் வந்து அந்த mugilan வந்து அதுல வந்து எழுப்பியிருப்பாரு. அதுக்கு உங்களுடைய கருத்து பதில் சார்.
அது பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர் நாடார் சமுதாயம் முன்னேறுன்ற முன்னேறணும் என்பதற்காக அவர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது சில உதவிகள் செஞ்சிருப்பார், செய்யாமலும் இருந்திருக்கலாம். அவர் நாடார் சமூகம் மிகவும் மோசமான நிலையில இருக்கு, அந்த சமூகம் மேல வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது நாடார் சமூகத்திற்கு உதவி செஞ்சிருக்காருன்னா நாமும் அதை வந்து ஆதரிக்கிறோம். ஏன்னா தன்னுடைய சமூகத்தை, அவர் பிறந்த நாடார் சமூகத்தையே காமராஜர் முன்னேற்ற முடியல அப்படின்னா எப்படி தமிழ்நாட்டை அவர் முன்னேற்ற முடியும்?
கண்டிப்பா.
ஆனா அதே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு போராடி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டுக்காக கலைஞர் கருணாநிதியோட பேச்சுவார்த்தை நடத்தும் போது கருணாநிதி வந்து அவருடைய ஜாதிக்கு இடஒதுக்கீடு கேட்கிறார். யார்கிட்ட இடஒதுக்கீடு கேட்டு போராடுகின்ற டாக்டர் ஐயா கிட்ட இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற கருணாநிதி,
கருணாநிதி.
அந்த இடஒதுக்கீட்டை வாங்க வேண்டிய இடத்துல இருக்கிற டாக்டர் ஐயா கிட்ட கேட்கிறாரு. இது எவனாவது ஜாதி வெறின்னு இது வரைக்கும் பேசியிருக்கானா? இதே வந்து கர்ம வீரர் காமராஜர் அவர் சார்ந்த நாடார் சமூகம் முன்னேறணுங்கிறதுக்காக உதவி செஞ்சது இன்னைக்கு பெருமையா சிலாகி இருக்கிறீங்க. இன்னைக்கு அது வந்து மிகச்சிறந்த வழிங்கிறீங்க, அது வந்து மிகச்சிறந்த அரசியலுங்கிறீங்க. அந்த சமூகத்தை அவர் முன்னேற்றி இருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க வந்து காமராஜரை போற்றுகிறீர்கள். ஆனா வன்னியர்களுக்காக போராடினா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி தந்தா, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு போராடினா ராமதாஸ் ஜாதி வெறியை தூண்டுகிறார்.
என்ன இவனுங்களோட சித்தாந்த பார்வை?
ம்.
கேட்கறது வன்னியருக்கு என்ன செஞ்சீங்கன்றீங்க, வன்னியருக்கு போராடும் போது எங்களை ஜாதி வெறியன்கிறீங்க, காமராஜர் பண்ணா வந்து பெருந்தலைவர் அவருடைய புகழ் பாடுறீங்க, நாங்க வன்னியருக்கு போராடினா ஜாதி வெறியன்கிறீங்க.
ஆமா. <unintelligible>
நீங்க காமராஜர் சொல்றவங்க, அப்ப என்ன சொல்லு நீங்க? வன்னியர்களுக்காக வந்து பட்டியல் சமூகத்தை விட மிகவும் மோசமான நிலையில் இருந்த வன்னியர் சமூகத்திற்காக போராடியவர் டாக்டர் ராமதாஸ்ன்னு சொல்லியிருந்தீங்கன்னா ரைட்டு. காமராஜர் அதிகாரத்தில் இருக்க ஒரு பண்ணாடுறத மட்டும் நியாயங்கிறீங்க.
கண்டிப்பா சார்.
எந்த அதிகாரத்துக்குமே பாமக வரல. அதிகாரத்திற்கே பாமக வராத பொழுது இவங்க என்ன பண்ணிட்டாங்க என்ன பண்ணிட்டாங்க? வன்னியர் சமூகத்திற்கான அந்த இடஒதுக்கீட்டை ஏன் கொடுக்கலன்னு போய் ஸ்டாலின் கேளுங்க. வன்னியர்கள் போராடுறாங்க ஏன் கொடுக்கலன்னு போய் ஸ்டாலின் கேளுங்க.
ம்.
ஏன் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கறன்ற பேர்ல கெடுத்தேன்னு போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேளுங்க.
கண்டிப்பா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்ன வரைக்கும் ஆட்சியில் இருக்கிற திராவிட கட்சிகள் வன்னியர்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கு. வன்னியர்களை இனியும் ஏமாற்ற முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தின பின்னாலதான் இருபது சதவீத இடஒதுக்கீடு நூத்தி பதினெட்டு ஜாதி இன்னைக்கு வந்து அனுபவிக்கிறாங்க.
ம்.
இப்படி வன்னியர்கள் போராட வந்ததுக்கு பின்னாலதான் இடஒதுக்கீடு கொடுத்தீங்க.
சூப்பர் சார்.
அந்த இடஒதுக்கீடை பெற்று தந்தவர் டாக்டர் ஐயா. வன்னியர்களுக்கு போ தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து போராடுற எங்களை பார்த்து ஜாதிங்கிறீங்க, வன்முறையாளருங்கிறீங்க, மரம் வெட்டிங்கிறீங்க. டேய், மரத்தை வச்சதே நாங்க தான்டா. வேற எவன் மரம் வச்சீங்க?
கண்டிப்பா.
எவனுக்கு மரம் வைக்கிறது தெம்பு கிடையாது, எவனுக்கு மரத்தை வைக்க தெரியாது.
ம்.
எந்த மண்ணுல எந்த மரத்தை வச்சா தெரியுன்ற ஒரே ஒரு சூட்சமும் வன்னியனுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க பாலைவனத்துல போய் வந்து மலர் தோட்டம் வைப்பீங்க, எப்படி வரும்? உங்களுக்கு எதுவுமே தெரியாது, விவசாயமும் தெரியாது, மரம் வைக்கவும் தெரியாது, மரத்தை வெட்டவும் தெரியாது. நீங்களால் மரத்தையும் வெட்ட முடியும், மனுஷனையும் வெட்ட முடியும். ஆனா அந்த வன்முறையை நாங்க கைவிட்டு வெகு நாள் ஆகுது. திரும்ப எங்களை வந்து வன்முறைக்கு தள்ளாதீங்க, வேண்டாம்.
ம்ஹ்ம்.
நாங்க வந்து அந்த பாதைக்கு போனா நீங்க எவனும் தாங்க மாட்டீங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
தேவையில்லாம டாக்டர் ஐயா மேல விமர்சனத்தை வைக்காதீங்க. நீங்க வந்து கருத்துக்கு மாற்று கருத்தை வைங்க, நாங்க நாகரிகத்தோட பதில் சொல்ல தயாரா இருக்கோம். நீ வந்து என்னவோ பெரிய மேதா மாதிரி இவர் என்ன செஞ்சார் என்ன செஞ்சார்னு உனக்கு என்ன தெரியும்?
ம்.
நீயே வீரப்பன் கூட காட்டுல இருந்தானு தானே சொல்ற, நாட்டுல என்ன நடந்தது உனக்கு தெரியுமா?
ம்.
வீரப்பன் தேடுதல் வேட்டையில் காவல்துறை நடத்திய அட்டூழியங்களை எதிர்த்து தொடர்ந்து டாக்டர் ஐயா போராடி இருக்கார். உனக்கு என்ன தெரியும் வரலாறு?
எத்தனை போராட்டங்கள், ஒன்றா இரண்டா? இலங்கையில பெங்களூர்ல வந்து காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணீரை வழங்கும் நடுவர் மன்ற தீர்ப்பு வந்தப்ப கர்நாடக தமிழர்களை தாக்கப்பட்ட பொழுது அன்றைக்கு மிகப்பெரிய படையை திரட்டிக்கிட்டு எல்லை வரைக்கும் போனது டாக்டர் ஐயா தானே. தமிழ்நாட்டுல வேற எந்த அரசியல் கட்சி போனா?
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
என்ன நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு கதை விடுறீங்க? கதை விடுறதை நிறுத்திங்க, இல்லைன்னா கடுமையான விமர்சனங்களை சந்திக்க வேண்டியது.
நிச்சயமா சார். சார் பாத்தீங்கன்னா, வீரப்பனுடைய மகள் வித்யாராணி நாம் தமிழர் கட்சியில வந்து கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில வந்து போட்டியிடுறாங்க. இப்போ பாத்துட்டீங்க, இப்போ இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து குறிப்பா ஒரு பத்து தொகுதியில வந்து நம்ம போட்டியிடுறோம். அதுல பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த mugilan வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இப்ப பாமக வந்து இந்த பத்து தொகுதியில போட்டியிடுறீங்க, அதுல வந்து வீரப்பனாருடைய புகைப்படத்தை பயன்படுத்தி பேரை வச்சு பிரச்சாரம் பண்றீங்க. நீங்க ஏன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரா ஆஹ் வீரப்பன் மகள் போட்டியிடக்கூடிய கிருஷ்ணகிரி தொகுதியில போயிட்டு அவங்களுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணாம பாஜகவுக்கு ஆதரவா ஏன் பிரச்சாரம் பண்றீங்க? நீங்க ஏன் வந்து வீரப்பன் மகளை வந்து நீங்க ஆதரிக்கல இந்த தேர்தல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
வித்யாராணி எதுல இருக்காங்க? நாம் தமிழர் கட்சியில். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி.
இந்த mugilan நான் கேட்கிறேன்,
கண்டிப்பா.
வித்யாராணி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கும்போது நீ ஏன் வித்யாராணி அன்னைக்கு ஆதரிக்கல?
ம்.
இதுக்கு பதில் சொல்லுவானா? நீ வீரப்பன் மகளை ஆதரிக்கிறதா அன்னைக்கு கூப்பாடு போடுறீ இல்ல? வீரப்பன் மகளை ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகின்ற வீரப்பன் மகள் வித்யாதாரணியை பாமக ஆதரிக்கல அப்படின்னு கேட்கிறீல்ல? வீரப்பன் மகள் வித்யாராணி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறப்ப நீ எத்தனை முறை அந்த பொண்ணுக்கு ஆதரவா பேசுன? நீ எத்தனை முறை வீரப்பன் பொண்டாட்டிக்கு ஆதரவா பேசுன? என்ன வந்து இங்க கதை விட்டுட்டு இருக்கிற நீ? நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறதா பாமக வேலை? இல்ல நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறோமா?
ம்ஹும்.
துரைமுருகனுடைய பையன் கூட தான் வன்னியர். கதிர் ஆனந்த் வந்து வேலூர் தொகுதியில போட்டிடுறாரு. வன்னியருங்கிறதுக்காக நாங்க போய் வந்து துரைமுருகன் பையனை ஆதரிப்போமா? பாமகன்னு எங்களுக்கு ஒரு கட்சி இருக்கு, எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு. நீ என்ன உலகத்திலே இல்லாத விஜி விசித்திரத்தை கொண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிற நீ?
கண்டிப்பா.
வீரப்பன் மகள், நாம் வீரப்பன் மகளை யார் வேணாலும் வேட்பாளராக அறிவிப்பாங்க, நாங்க வந்து ஆதரிப்போமா? என்ன என்ன ஒரு கேள்வி கேட்கிற?
நமக்கும் ஒரு கொள்கை இருக்குல்ல.
முட்டாள்தனமா ஒரு கேள்வி வந்து நீ வந்து பாமகவை கேட்டு நோக்கி கேட்டுட்டு இருக்கிற.
கண்டிப்பா சார்.
இது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம்! இதே வீரப்பன் மனைவி ஒரு முறை போய் திருமாவளவன்ட்ட வந்து ஏதோ உதவி கேட்டாங்க. ஏன் திருமாவளவன் போய் ஆதரிக்க சொல்லுங்களேன், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வித்யாராணிய ஆதரிப்பாங்களா?
ம்.
ஏன் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதாவுடைய தோல்விக்கு காரணமே எல்லை காத்த போராளி வீரப்பன் தான்.
நிச்சயமா.
வீரப்பனார் காட்டிலிருந்து கொடுத்த பேட்டியை கொண்டு வந்து சன் டிவியில ஒளிபரப்பி தான் திமுகவை ஜெயிச்சாங்க.
ம், ம். ம்.
திமுகவுக்கு அன்னைக்கு அரசியல் வாழ்வு கொடுத்ததே வீரப்பனார் தான்.
ம்.
ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு வீரப்பனார் சொன்ன அந்த கேசட்டை அன்னைக்கு சன் டிவியில தொடர்ந்து ஒளிபரப்பி அதன் மூலம் வந்து மிகப்பெரிய அளவுல ஓட்டு வாங்கி கோட்டைக்கு போனதே கருணாநிதி தான்.
ம்.
அப்ப போய் கருணாநிதியை முதல்ல ஆதரிக்க சொல்லுங்க, கருணாநிதி திமுகவை ஆதரிக்க சொல்லுங்க, மு க ஸ்டாலின் ஆதரிக்க சொல்லுங்க,
ம், ம். ம்.
எங்களையே ஆதரிக்க சொல்றீங்க, நாங்க எதுக்கு ஆதரிக்கணும்? இந்த கேள்வியை போய் திமுகவை கேளுங்க, எங்க கிட்ட கேட்க கூடாது, பாமகவுல கேட்கக்கூடாது. இதெல்லாம் வந்து கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா திமுகவை நோக்கி நம்ம இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்ட கூடாதுங்கிறதுக்காக நம்ம நோக்கி கேட்டுட்டு இருக்காங்க. வீரப்பனுடைய மனைவி வேல்முருகனுடைய கட்சியில் இருக்காங்க, போய் வேல்முருகன் கேளுங்க.
அதான், அதான்.
நாங்க கேட்க மாட்டோம், எங்களுக்கு அந்த வேலை கிடையாது.
ம்.
வேல்முருகன் வந்து வித்யாராணி ஆதரிக்கிறது ஆதரிக்காத வேல்முருகனுடைய இஷ்டம்.
கண்டிப்பா.
நாம போய் வேல்முருகனை கேட்க போறதில்லை, ஏன் நீ ஆதரிக்கலன்னு. அது வேல்முருகனுடைய இஷ்டம், ஆதரிச்சு ஆதரிக்கிட்டு ஆதரிக்காம போகட்டும், அது நம்ம வேலை இல்லை.
ம்.
ஆனா எங்கிட்ட கேள்வி கேட்கறோம் போய் வேல்முருகன் கேளுங்க, ஸ்டாலின்ட்ட கேளுங்க, எங்கிட்ட வந்து கேள்வி கேட்கக்கூடாது.
ம். ம். சார், இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, ஊடகவியலாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அப்படிங்கிற பேர்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வந்து உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுக்களை முன் வச்சுட்டு வர்றாங்க. அதுவும் குறிப்பா இந்த தேர்தல் நேரம், அப்புறம் பாமக வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த மக்கள் பணியை வந்து முன்னெடுக்கும் போது இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம், இந்த மாதிரியான போலி போராளிகள், திடீர் ஊடகவியலாளர்கள், திடீர் போராளிகள் இவங்க அதிக அளவுல வந்து பேசுறாங்க நமக்கு எதிராக. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது இந்த பேசுறவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அறிவாலயத்துடைய அடிமையா இருப்பாங்க,
ம்.
இல்லைன்னா சாராய ஆலை அதிபர்களோட கள்ள கூட்டு வச்சிருப்போனா இருப்பான்.
ம்.
அதுவும் இல்லைன்னா புகையிலை மாஃபியாக்களோட தொடர்பு இருக்கும். இந்த மூணு இல்லை அப்படின்னா யாரு கூட தொடர்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த போதைப் பொருள் கடத்துறான் பாத்தீங்களா, அவங்கிட்ட ஆதாயம் அடைகிறவன்.
ம், ம்.
இவன் இவங்க தான் வந்து பாமகவுக்கு எதிராக வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வந்து வன்மத்தை கிளப்புவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு அரசியல்ல திமுக அண்ணா திமுக நேர்மையான கட்சியா?
ம்.
எம்ஜிஆர் மேலேயே சாராய பேர ஊழல் வந்துச்சா இல்லையா? எம்ஜிஆருக்கு ஆதரவா வந்து ராம்ஜெத் மலானி அந்த வழக்குல வாதாடினாரா இல்லையா?
படிச்சிருக்கோம்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி மேல கொடநாடு கொலை வழக்கு வந்துச்சா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா?
ஆமா சார்.
ஸ்டாலின் மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்கு சொல்லட்டுமா?
இருக்கு.
இந்த தொலைக்காட்சியில செய்தி வாசிச்ச பாத்திமா பிவி, சோபனா ரவி, இவன் கூடலாம் ஸ்டாலினுக்கு வந்து இளம் வயதுல தொடர்பு இருந்ததுன்னு வாய்கிலேயே பேசுறாங்களே, ஞாபகம் இருக்கா?
ம்ஹ்ம்.
கருணாநிதி மேல வந்த ஊழல் குற்றச்சாட்டு கொஞ்சமா நஞ்சமா?
அம்மு
சர்க்காரியா கமிஷன், ரே கமிஷன், பால் கமிஷன், இவர் வாங்கின கமிஷனுக்கு எத்தனை கமிஷன் அமைச்சாங்க?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல கோயம்புத்தூர் வேர் ஹவுசிங் கார்பரேஷன் உணவு தானிய சேமிப்பு கிடங்குல இருந்த மூணு கோடி மதிப்புள்ள சர்க்கரையை அப்படியே அபேஸ் பண்ணிட்டாங்க இரவோடு இரவா. அந்த சர்க்கரையை எடுத்து வெளி மார்க்கெட்ல வித்துட்டு இவங்க காசை பார்த்துட்டாங்க.
ம்.
சர்க்கரை எங்கடா காணோம்னா கனமழையில சர்க்கரை நனைஞ்சு போச்சுன்ட்டாங்க. எது? அப்ப கோவையில் பெய்த கனமழையில சர்க்கரை த மழை தண்ணியில கரைஞ்சு போச்சு.
ஆ.
சரி போட்டி அந்த சாக்கு எங்க அப்படின்னா கரையாந்துடுச்சு.
ம்.
இந்த விஞ்ஞானபூர்வமான ஊழல் செஞ்சவங்க எல்லாம் இந்த நாட்டுல நேர்மையானவர்கள். இந்த நாட்டுல சாராயத்தை ஒழிக்கணும்னு போராடுற நாங்க வந்து ஜாதி வெறியர்கள். இந்த நாட்டுல அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வின்னு வந்து தொடர்ந்து போராடுற எங்க டாக்டர் ஐயா வன்முறையாளர். அனைவருக்கும் மருத்துவத்தை இலவசமா கொடுங்கன்னு போராடுறவங்க இன்னைக்கு மக்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே தேர்தல் அறிக்கையில வைக்கிறவங்க தொடர்ந்து அதை மட்டுமே மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். விவசாயிகளுடைய நெல்லுக்கு என்ன குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்கணும், கரும்புக்கு என்ன குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்கணும் அப்படின்னு மக்கள் நலன் சார்ந்து தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிற நாங்கெல்லாம் மரவெட்டி சக்கரை தண்ணியில கரைஞ்சு போச்சுன்னு மூணு கோடி ரூபா அபேஸ் பண்ணோம்னா இந்த நாட்டுடைய தியாக தலைவர்.
ம்.
அவங்களுக்கு எல்லாம் நீங்க கடற்கரையில பேனா வைப்பீங்க. கொடநாட்டுல வந்து கொலை வழக்குல இருக்கவங்க இந்த நாட்டுல வந்து எழுச்சி புரட்சி தமிழர். என்ன பித்தலாட்டம் இவங்க பித்தலாட்டம். இதை பத்தி எல்லாம் ஏன் அவனுக்கு யாரும் பேசுறது இல்லை? ஏன்னா அவங்கள பத்தி பேசினா வந்து எதுவும் கிடைக்காது இல்ல. நம்மளை பத்தி பேசினா தானே அங்க போய் வந்து எதாவது வாங்க முடியும்.
கண்டிப்பா.
அங்க ஏதாவது போடுவாங்க, வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆமா, நோட்டு விழும்.
அறிவாலயத்துல வீசி எறிவாங்க, Lloyds road, Royapettah Lloyds road AIADMK ஆபீஸ்ல வீசி எறிவாங்க.
கண்டிப்பா.
இதுதானே உங்களுடைய நோக்கம். உண்மையான அரசியலை மக்கள்கிட்ட சொல்லுங்க. நீங்க பாமகவை பத்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை, அது நாங்க சொல்லிக்குவோம் எங்களை. அது ஏற்கனவே ஜூலியஸ் சீசர் சொல்லிட்டு போயிருக்கான், உன்னை பற்றி நீயே உறக்க சொல், உனக்காக யாரும் சொல்ல மாட்டாங்கன்னா.
ம்.
எங்களை பத்தி நாங்க சொல்லிக்கிறோம். நீங்க மக்களுக்கு என்ன தேவை?
கண்டிப்பா.
கல்வி, வேலை வாய்ப்பு, சுகாதாரம், இதான மக்களுடைய அடிப்படை தேவை.
ம்.
இது அந்த நாட்டுல யார் கொடுப்பான்னு யோசிங்கன்னு எவனாவது ஒருத்தன் பேசுங்க பாப்போம்.
ம். கண்டிப்பா சார்.
ஏன் அதை பத்தி எவனும் பேசுறது இல்ல? எங்களை மட்டுமே வசைபாடிக்கிட்டு இருக்கிறீங்க.
வாய்ப்பே இல்ல.
எங்களை வசைபாடி வயிறு வளர்க்கின்ற ஈன பிறவிகள் தான் இந்த mugilan போன்றவங்களாம்.
மிக்க நன்றி சார். நான் இந்த நிகழ்ச்சியில எங்களோட இணைஞ்சு, எங்களோட கேள்விகளுக்கு எல்லாம் பொறுமையாகவும், நிதானமாகவும், விளக்கமாகவும் பதிலளிச்சீங்க. மீண்டும் உங்கள வேற ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.